நாளைக்கு இந்த என்னன்னு ரோட்டில் இனி யாரும் உதவி செய்ய போகிற இல்லை.
இல்லை,
சரியா?
நான் விட மாட்டேன், அப்போ கொண்டு போய் போட.
இப்போ நான் இருக்கும் வரை
பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா பதையும் தாண்டி உள்ள ஷீட் வேலையெல்லாம் செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை லட்சம் முடிஞ்சிருக்குமா? அப்போ என்ன செய்ய போறீங்க இப்போ? சரி, ஆட்டோ எடுத்தாச்சு, ஆட்டோ ஆட்டோட ஆட்டோ எடுத்துட்டேன்.
நாங்கள் குனிஞ்சு எடுக்கிற கஷ்டத்துலக்கா இந்த இப்படியே போட்டு விட்டால் இருக்கும்.
என்ன ஆட்டோவை பார்த்து யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க? கடைசி மட்டும் டெய்லர் பீஸாவே மாற்றிட்டாங்க. நான் இப்போ அப்படியே இல்லை.
இல்லை அது
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்னொரு காணொலி என்று தான் சொல்லணும். அதே நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வவுனியாவில் தான் நிற்கிறோம். இங்கே என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா ஒரு அண்ணாக்கு ஆட்டோ எடுத்து கொடுத்துருந்தோம் நாங்கள். இப்போ அந்த ஆட்டோக்குரிய முழு வேலை திட்டங்களும் ஃபுல்லாகவே முடிஞ்சுதான். சரி வாங்க இப்போ அந்த காணொலிக்குள்ளே போவோம். இவங்களுக்கு யார் பண உதவி தந்தது, முழு காசும் கொடுத்து இந்த ஆட்டோ எடுத்துனாங்களா இல்லை இது லீசிங் போட்டிருக்கோமா, எல்லாத்தையுமே காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நான் போவேக்கே வாசலில் பார்த்தீங்கன்னா அண்ணா ஆட்டோவுக்கு முன்னால் யோசிச்சு கொண்டு இருக்கிறார். கண்டிப்பாக அதை கேட்ச் பண்ணுவாருங்க. என்ன ஆட்டோவை பார்த்து யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
உடம்பு நல்லா இல்லை.
இன்னும் உடல்நிலை சரியா வரே இல்லையா?
எங்களை எங்களை வாழ்க்கை ஒரு கொஞ்ச காலம் தான் அது திடீர் திடீர்னு வேறு இல்லை இருக்கும்.
மனசை வாழ்க்கைன்றதுன்னா சொல்ல இல்லாது, கொஞ்சம் கொஞ்சம் நாள் தான் முடிஞ்ச. ஆட்டோ வேலை ஃபுல்லாக இருந்தாங்க. அந்த மைக்கை கொள்ளும் அப்படியே கேட்கணுங்க.
ஆட்டோ எல்லா வேலையும் முடிஞ்சுது தீவாக்கா.
ஆ
பிரேக்கெல்லாம் ஒட்டி ரிவர்ஸ் எல்லாம் மேலுக்கு மாற்றிருக்கு.
ஆ திருப்பியும் பிரேக் ஓட்டினீங்களா எல்லாம்?
ஓ இதுதான் முதல் வேணுனது. அப்புறம் அன்றைக்கு டக் டக்காண்டு கொண்டு வர்றதுக்காண்டி இதை மாற்றினது.
ஆ
ரிவர்ஸ் எல்லாம் மேலுக்கு எடுத்து கீழே இருக்க ரிவர்ஸை மேலுக்கு வச்சிருக்கு.
ஆ
இந்த இதை நாங்கள் குனிஞ்சு எடுக்கிற கஷ்டத்துலக்கா இந்த இப்படியே போட்டு விட்டால் இருக்கும் ரிவர்ஸ். முதல் ரிவர்ஸ் இங்கே தான் மாறுது.
பாரதோ
இப்போ இது சீட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் பட்டி செய்து.
ம் அது செய்கிறதுக்கு அவ்வளோ எடுத்தவங்க ஃபுல்லாக?
இது சீட்டுக்கு இருபதாயிரம், வட்டி செய்கிறதுக்கு பதினெட்டாயிரம் பண்ணி இந்த ரிவர்ஸ் மேலே கொழுவுறதுக்கு ரெண்டாயிரம் எடுத்தது, இருபதாயிரம் எடுத்தது.
ம்
இது ஃப்ரீயாக ஓட்டினது.
ம் ம் செய்ய கழட்டி தந்தது
அதெல்லாம் சரிக்குள்ளே இது ஓட்டினது. அந்த ஸ்டைல் எல்லாம் மேலே தூக்கி இருக்குது. நாங்கள் இறங்கி அதுக்கு எடுக்கிற கஷ்டம் பண்ணி இந்த சைட்டில் ஒட்டி விட்டுருக்கு. நாங்கள் இதில் வச்சு கலட்டி எடுத்து மாற்றி கொண்டு போவோம்.
கழட்டி எடுத்தோம். ஆனால் இப்போ நீங்கள் எடுத்து வைக்கணும் ஓடவே இல்லைண்ணே.
இல்லை நான் ஓட்டணும். ஓ
ஓடுனீங்களா? எவ்வளோ உழைச்சிட்டு இருக்கீங்க அப்போ நோமலா?
அன்றைக்கு நீங்கள் ஆயிரம் வந்தால் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சூறுரூவா ஓடினேன்.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனையாக கிடந்தது.
ஆ ஆனால் இடைக்கிடைக்க கொஞ்சம் கொஞ்சம் ஓடி ஒரு இருநூறுவா நூறுரூவா வந்தாலும் சாப்பாட்டுக்காவது இருக்குன்னு தானே கையில்.
நான் முதல்ல ஓடக்குள்ள விடிய அஞ்சு மணிக்கு விழிக்கிட்டேன்னா இரவு ஒரு மணியாக அமர்ந்து படுக்கிறது.
ஆ
அப்படி அன்றாபுரம் அங்கங்கண்ட நிறைய ஓட்டம் ஓடி யாழ்ப்பாணம்லாம் ஓடித்தான்.
ஆ
ஆனால் இப்போ கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனை, காயங்கள் வெச்சோ இருக்கிறபடியாக கண்ணேரம் இருக்கலை. காயம் இருக்கு அண்டுப்பட்டுதுன்னா காயம் மாறாது, அப்போ நீர்கள் வடியும்.
அப்போ என்ன செய்ய போகிறீங்க இப்போ? சரி ஆட்டோ எடுத்தாச்சு, ஆட்டோ ஆட்டோண்டா ஆட்டோ எடுத்துட்டேன்.
இல்லை ஆட்டோ எடுத்தாலுமாக்கா நான் உழைப்பேன்னு உங்களுக்கு சொன்னேன்.
சரி அது சரி அண்ணா, நீங்கள் உழைப்பீங்கன்னு கேட்டபடியே தான் ஆட்டோ எடுத்தும் தந்தது, அது நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. இப்போ நீ உடல்நிலையையும் யோசிக்கணும்.
ம் காயத்தை கொஞ்ச நாளைக்கு காயத்தை க்ளீன் பண்ணணும்.
ம்
க்ளீன் பண்ணி போட்டு மாங்குளத்தில் உயிரில் அமைப்பன்ருக்கு அங்கே வர சொல்லி இருக்கணும்.
ஓ சரி, இப்போ நீங்கள் முதல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து முடியுங்க. ஏன்னா இப்போ ட்ரீட்மெண்ட்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ நீங்கள் அந்த நேரத்தில் போயிட்டு இப்போ குறிப்பிட்ட காலம் தானே ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு வந்து திருப்பி தொடர்ந்து உங்களோட வேலையை செய்யுங்க. இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டிருந்தீங்க காணொலியில் உங்களுக்கு ஒரு ஆட்டோ வேணுமெண்டு. நான் வேறு ஏதாவது வேலை திட்டம் செய்ய மாட்டீங்க. நான் கேட்டேன், நீங்கள் சொன்னீங்க இல்லை என்னால் ஆட்டோ மட்டும் தான் ஓடையில மாட்டேன். சரி, இப்போ அதுக்காக ஒரு ஆட்டோவும் எடுத்து தந்தாச்சு. ஆனால் இப்போ இந்த ஆட்டோ எடுத்தது வந்து ஃபுல் காசில் தான் எடுத்து தந்திருக்கு. ஃபுல்லாகவே காசு நீங்கள் தான் கொடுத்துருந்தீங்க உங்களோட கையால்.
ம்
ஏன்டா லீஸ் போடுறதுக்கு எனக்கு துளி அளவும் விருப்பம் இல்லை. ஏன்டா ஒரு முறை நீங்கள் லீஸ் போட்டு ஆட்டோ தூக்கி நிறைய பிரச்சனைன்னு சொன்னீங்க. அப்போ மறுபடியும் உங்களோட உடல்நிலையை வச்சுக்கொண்டு நீங்கள் லீஸ் போட்டு இந்த ஆட்டோவை ஃபுல்லாக கட்டி முடிப்பீங்கன்றதும் அதோட அதுக்கு நிறைய வட்டி வரும். இப்போ அதெல்லாம் வேணாமட்டு தான் ஃபுல் அமௌண்ட்டில் தான் இந்த ஆட்டோ எடுத்துருக்கிறோம். பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. இப்போ அதையும் தாண்டி உள்ள ஷீட் வேலையெல்லாம் செய்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை லட்சம் முடிஞ்சிருக்குமா?
ஓ அதுக்குள்ளே பில் இருக்கு எடுங்கம்மா. கொடு கொடுங்க அக்கா.
நாலாம் மாதத்தோட இது முடியுது, என்ன டேக்ஸ் முடியுது.
ஓ டேக்ஸி எடுக்கணுமா?
உங்களோட பேருக்கு மாறுறதுக்கு போட்டுட்டீங்களா புத்தகம்?
இல்லை போடலை. இப்போ நீங்கள் வராமல் நாங்கள் ஒன்றும் செய்யலை தானேக்கா.
இல்லை இல்லை, நீங்கள் அதை போட்டுடுங்க, அது உங்களோட வேலை திட்டம் அண்ணா, அதை போட்டுடுங்க.
இது நைட்டு சைக்கிள் எடுக்க தந்த பில்லுகள் இந்த எடுத்துக்கொண்டு வாங்கம்மா.
சரி, சைக்கிளுங்க உங்களோட. டியூஷன் போகிற இல்லையா நீங்கள்? இந்த ஆ
ஞாயிற்றுக்கிழமை டியூஷன் டீ ஓ டியூஷனுக்கு அக்கா ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும் தீபாக்கா.
போகிறீங்க தானே டியூஷன் போகிறாள் தானே? ஆ
அப்போ அதில் கா இவோட காசை வேறு ஒரு பிள்ளைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம் தானே.
சரி ஓகே. ஆனால் என்னடா இப்போ இவ வந்து இந்த வருஷம் எக்ஸாம் தானே?
ஓ ஓ
இந்த வருஷம் எக்ஸாம் எத்தனையா மாதம் எக்ஸாம் இப்போ நடக்கும் நினைக்கிறேன்? ஒரு எட்டாம் மாதம் அப்படி நடக்குமா? எத்தனையா மாதம் எக்ஸாம்னு சொல்லியிருக்கிறாங்க?
இன்னும் சொல்லல அக்கா.
இதுதான் சொல்லுவாங்க. குறைஞ்சது ஒரு எட்டாம் மாதம் அப்படி தானே வரும். அப்போ எட்டாம் மாதம் மட்டும் நீங்கள் மேக்ஸுக்கும் சயின்ஸுக்கும் ஒரு டீச்சரை பார்த்து போங்க. ஏன்னா அது முக்கியமான பாடம் தானே. இப்போ நீங்கள் இங்கே டியூஷன் ஃபீஸ் வாங்கடி, பழைய ஃபீஸெல்லாம் நீங்கள் கொடுத்து முடிச்சிட்டீங்க தானே?
ஓ எல்லாம் கொடுத்து அவங்க அடுத்த அனுப்பின தானே அக்கா.
ஓ அது ஓகே. அது கொடுத்து முடிச்சிட்டீங்கண்டா இப்போ தார பீஸை வச்சுக்கொண்டு வேற ஒரு டியூஷனுக்கு போங்க. ஏன்னா உங்களுக்கு எப்படியுமே தேவை தானே மொபைல் நேரம் கடைசி நேரம் மேக்ஸுக்கும் சயின்ஸுக்கும் பார்த்து போங்க.
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. உங்களுக்கு இது தந்துருப்பாங்க தானே வரண்டி, அந்த இந்த கார்டு தந்தவங்களா தெரியலையா? நாளுது ஐசி நம்பர் ஆ இதில் இருக்குது.
இல்லை இல்லை கொடுத்துருக்கேன்.
ஓகே, சைக்கிள் பிடிச்சிருக்கா? ம் வைங்க கவனமாக, சைக்கிள்லையே துளைஞ்சாதான் தேவைப்படும் உங்களுக்கு. ம் கழுவி பூட்டியெல்லாம் அப்படியே வந்தது தானே? என்ன
எல்லாம் கழுவி போட்டு தான் வந்தது.
ஓடுறீங்களா இல்லை உள்ளே நிற்கிதா?
இல்லை நீங்கள் தான் கொண்டு வந்தோடனே இப்படி சொன்னீங்க. இப்போ
நான் அப்படி
கொண்டாந்து வீட்டை கொடுங்கன்னு சொன்னான், பிள்ளைகிட்ட விட சொல்லி சொல்ல இல்லை.
இல்லை நாங்கள் அன்றைக்கு அன்றைக்கும் ஒரு காணொளி பார்த்து
வீட்டுக்கு விடட்டான்னு சொன்னேன்.
நான் அப்பாட்ட சொன்னா கொடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க தங்கச்ச, என்னால் வர இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி.
இல்லை நாங்கள் அன்றைக்கு ஒரு அன்றைக்கு ஒரு காணொளி பார்த்து நாங்கள் நீங்கள் மன்னாரில் உதவி செய்ய போயிட்டு ஒரு ஆக்கள் பிஸ்கெட் எடுத்துட்டாங்கன்னு பேசியிருந்தீங்க.
நீங்கள் இனி ஓடி தெரியுங்க உங்களுக்கு எடுத்த
அப்போ நாங்கள் அதை பார்த்ததால நாங்கள் துறையில்
அப்படி இல்லை. இப்போ சைக்கிள்னா ஓடுறதுக்கு வாங்கினது. இப்போ அந்த அது வந்து என்னண்டா, இப்போ நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தேன்னா, இப்போ நாங்கள் வர மாட்டோம், இப்போ காணொலியில் காசு தந்துருப்பாங்க. இப்போ அது வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா பெறுமதியான பொருள்ண்டுங்க. நான் அந்த இடத்துல போவைக்க பிஸ்கெட் இல்லை, மேகி இல்லை, அப்படி நிறைய பொருட்கள் இல்லை. அப்போ என்ன யோசிப்பாங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ தான் பொருள். இப்போ எனக்கு அது காசு கொடுத்தா பெருசாக தோற்றாது. ஆனால் நான் போய் பொருளாக வாங்கி கொடுக்கேக்க
இல்லை நாங்கள் நீங்கள் அவைகளுக்கு பேசினதை பார்த்தே நான் சொன்னேன் பிள்ளை அவைகள் வேறு மாதிரி சைக்கிள் தொடக்கூடாது.
சைக்கிளை தான் தொட வேணாண்டப்பா சொல்லிட்டேன். அப்ப நான் தொடல.
கடைசி மட்டும் என்ன டெரர் பீஸாகவே மாற்றிட்டாங்க. நான் இப்போ அப்படியே இல்லை
இல்லை அது நல்லதானே. இப்போ ஒரு ஆக்களுக்கு கொடுக்க முதல்ல அதை எடுத்து நாங்கள் பாவிச்சா புளியான விஷயம் தானே.
இல்லை. அது அப்போ அவளுக்கண்டு வந்ததோ அவளுக்குண்டு காசை கொடுத்து வாங்கி கொடுத்தது. அதான் இனி அவள் உடைச்சாலும் சரி அவ
இல்லை அவைக்கு நான் காட்டினேன் பாருங்க உங்கள் தீபா அக்கா இப்படி சாமான் பண்ணி கொடுத்து காட்டினா இப்போ சொன்னால் வேணாம்.
எனக்கு காட்டுன.
இப்போ வந்தோடனே
ஐயோ சரி ஓகே, இனி நீங்கள் ஓடி திரியுங்க அந்த சைக்கிளை. சரியா, டியூஷனுக்கு போயிட்டு வாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. மற்ற இன்னொரு தங்கச்சி இருக்குன்னு சொன்னீங்க, அவங்க இல்லையா அன்றைக்கு?
அவங்க சேச்சி போயிட்டாங்களே நைட்டு தானே.
ஆ சரி, அப்போ அவங்கள ஏற்றி கொண்டு போங்க. அவங்கள்ட்ட ஒரு சைக்கிள் இருக்குது தானே, என்ன நிற்கிது.
ஒரு பழைய சைக்கிள் இருக்கும்.
அப்போ அதனால தான் ஒன்று எடுத்தது. சரி, அப்போ நீங்கள் இதை கொஞ்ச நாளைக்கு பாவிங்க, நல்ல மார்க்ஸ் எடுக்கணும். எடுத்தீங்கன்னா தான் இன்னும் இன்னும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏஎல் போகிறதுக்கு, ஏஎல் படிக்கிறதுக்கு தேவையான உதவி எல்லாம் செய்யலாம். நல்ல மார்க்ஸ் எடுத்து நீங்கள் ஏஎல் படிக்க போகிற அளவுக்கு வந்துட்டீங்கன்னா தொடர்ந்து உங்களோட படிப்பு செலவுக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டு தான் இருப்போம். சரி, அதை பாதியில் நிப்பாட்ட மாட்டேன். சரிதானே? இப்போ நீங்கள் யூனிஃபார்ம் அதெல்லாம் வாங்கிட்டீங்களா ஸ்கூலுக்கு? வாங்கியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு. கொப்பியெல்லாம் உரா போட்டாச்சா? இல்லை பழைய கொப்பி தானே உங்களுக்கு என்ன?
ஓ பழசு தான், புத்தகம் தான். நான் திரும்பி பொலித்தீன் போட்டணும்.
ஆ பாஸ் பேப்பர் எல்லாம் வாங்கினீங்களா? பாஸ் பேப்பர் அப்பாவோட ஒருக்கா போயிட்டு பார்த்து வாங்க என்ன, வாங்கி அந்த அளவில் முடிச்சு படியுங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ அப்பாவும் எல்லா எல்லான்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார். இப்போ நீங்கள் இனி படித்தாதான் ஏழுக்கு பிறகு எது இருந்தாலும் நீங்கள் தான்.
என் என்னால் தான் இவ கொஞ்சம் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு கவலைப்படுறேன். என்னடா என்ன விட்டுட்டு போனேன். நான் அன்றைக்கும் ரெண்டு தினம் விழுந்து போனேன்.
நான் ஒன்றும் செய்யலாதானே அண்ணா, என்ன அவளையும் பார்க்க தானே போனேன். நாளைக்கு அவளுக்கு எதிர்காலம் படிப்பு மட்டும்தான்.
நான் வர அப்பா அப்படி இருந்த இடத்துல இருக்கிறார் எழும்பல தானே.
இப்படி தான் தூக்கி தேடி விட்டது. இறங்கி கோழி ஏதோ கத்தி கேட்குறாங்க, விழுந்து போனேன் கீழே. சரியாக ஒன்றரை ஒன்றரை போல் கணக்காக பிள்ளைய வந்துட்டு.
ஆ இதில் நீங்கள் இதுக்குள்ளே அப்படியேண்டா இதுக்கான ஒரு இது போட்டுடலாமே, சும்மா சீமை இருந்தால
அது இப்போ இது தற்காலிகமாக அவங்களோட இதில் நம்ம ஒன்றும் செய்யலை தானே, அது சொன்னேன் தானே.
செய்யல. அதை கேட்டு பார்த்துருக்கலாமண்ணா. அப்படியேண்டா ஒருக்கா
அதில் இப்போ இந்த மாதம் முடிகிற வாரமாக முடிகிற எழும்ப முதலே எழும்ப சொல்லிட்டாங்க. நாங்கள் தான் வீடு பார்த்து சொல்கிறோம் வந்து.
பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா இப்போ வீடு?
இங்கே எல்லோரும் ஐம்பதனாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் வந்து கேட்குறாங்க. அவ்வளோக்கு வசதி இல்லை தானே இதுவாக.
மற்ற என்னண்டா இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற யாரோ வவுனியால் வீடு இருக்குன்னு சொன்னீங்க. அது நீண்ட நாட்கள் ஆயிட்டு. நான் இப்போ என்னோட அவங்களோட தொடர்பு ஒன்றும் இல்லை. என் ஃபோன் வாட்ஸ்அப் கொஞ்சம் அழிஞ்சதால் அப்படி யாராவது இருந்தால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. ஏண்டா இதுக்குள்ளங்கே இருக்குன்னு சொன்னவங்க அது அவங்களோட ஃபார்மோட இருக்கா அண்டு பார்ப்போம்.
ஆ
அப்படி யாரும் தொடர்பு கொண்டா அதில் செய்வோம். இல்லை வேறு யாரும் இங்கே வீடு வச்சுருந்தாலும் சொல்லுங்கள், அவங்க போய் இருக்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் நாளைக்கு வாடகை இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரி. இப்போ இதுக்கு நீங்கள் வாடகை கொடுக்கல தானே என்ன?
இல்லை இல்லை, நாங்கள் இந்த கரண்ட் பில்லு இங்கே பக்கத்தில் வந்து எடுத்துக்கோங்க.
கரண்டிலும் தண்ணியிலும் கடுவோம்.
ஆ இப்போ ஃபுல்லாகவே எழும்ப சொல்லிட்டாங்களா? ஏன் திடீரெண்டு?
இல்லை அவங்க காணியே விற்க போய் நம்ம கவி.
ஆ
ம்
ஆக்கள் கொழும்புல தானே என்ன?
ஓ ஆக்கள் யாரும் இப்போ என்னென்ன தீவாக கொஞ்ச நாள் இரு சொல்லுவாங்க. ரெண்டு வருஷம் இருந்த பிறகு மூன்று வருஷத்துக்கு பிறகு காணி அவங்களுக்கு அந்த இதுக்காண்டி அதுக்காண்டி அழிப்பிடுவாங்க.
அந்த ஒரு சட்டம் இருக்குது தானே எங்களோட அரசாங்கத்தில், அதில் பயத்திலேயே எழுப்புவாங்க அப்படியுமே. இப்போ நீங்கள் இங்கே வந்து எவ்வளோ காலம்?
ஒன்றரை வருஷமா
ஒன்றரை வருஷம் ஆயிட்டேனே. அப்போ அதான் பிரச்சனை. சரி, இன்றைக்கு என்ன சமைச்சது, என்ன சாப்பிட்டீங்க?
இரவு சமைச்ச கறி சோறு கிடந்தது, அது பிரட்டி சாப்பிட்றேன். நானும் மகளும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ இனி வந்து தான் அவங்க சமைப்பாங்களா?
ம் அதான்.
சரி, மாதிரி என்னண்டா இப்போ உங்களுக்கு யார் யார் உதவி செய்தது அந்த கணக்கு விவரங்களை பார்த்துருவா. அது இல்லை ஓகே பரவாயில்ல, நீங்கள் அப்படியே சைக்கிளை விட்டுட்டு வாங்க.
ஆமாம், கதிரை எடுத்து போடுங்க.
சரி இந்தாங்க, இது வந்து உங்களுக்கு உடுப்பு இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. அந்த தங்கச்சி நான் பார்க்கவே இல்லை, இருந்தாலும் உங்களோட சைஸ்லேயே அவக்கு வாங்கிடுங்க. உங்களோட சைஸ் ஆகும்.
ம் அவ கொஞ்சம் சின்ன.
ஆ அப்போ சரி, அப்போ சரியாக வரும். பிரிச்செடுங்க, ரெண்டு பேருக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு உடுப்புக்கு மேலேயே இருக்குது. மற்றது அண்ணா என்னண்டா கிட்டத்தட்ட உங்களோட ஆட்டோக்கு பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. மற்றது வந்து தங்கச்சிக்கு சைக்கிள் எடுத்து கொடுத்துருந்தோம் நாங்கள். இப்போ ட்ரெஸ் எடுத்தது, மற்ற ஷீட் வெட்டி செய்கிறதுக்கண்டு எவ்வளோ போட்டு விட்டேன் நான் உங்களுக்கு ஷீட் வெட்டி செய்கிறதுக்கு?
முப்பத்தெட்டாயிரம் ரூபா போட்ட நீங்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கணக்கு வந்துருக்கு.
ஓகே, முப்பத்தெட்டாயிரம் ரூபா போட்டிருந்தோன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கணக்கு. சரி ஓகே. இப்போ அப்படி நிறைய வேலை திட்டங்கள் பெரிய அமௌண்ட்டில் செய்த நாங்கள். இப்போ நான் உண்மையாகவே உங்களோட காணொலி போட்டதில் இருந்து காணொலிக்கான நாளும் பிந்தினிச்சு. ஆனால் நான் யோசித்த ஒரே ஒரு விடயம் என்னென்னா, அப்பாக்கா இருக்கட்டும் ஆட்டோ வந்து ஃபுல் காசில் எப்படியாவது எடுத்து கொடுக்கணும். வேண்டாம் லீஸ் போட்டு திருப்பியும் அதை இவர் எங்கேயாவது இழந்துட்டாரு கஷ்டப்பட்டுட்டாருண்டா அது பாவம் தானேன்றதுக்காக இப்போ மற்றதுன்னா இன்னொரு விடயம் என்னன்னா, இப்போ உங்களோட காணொலிக்கு வந்து ஒரு ஆள் வந்து இந்த தொகை எங்களுக்கு தர இல்லை. ஏன்னா இது ஒரு பெரிய தொகை, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சத்துக்கு மேலே எங்களுக்கான வேலை திட்டங்கள் ஃபுல்லாகவே. ஏன்னா இது இவங்களுக்கு சைக்கிள் எடுத்து கொடுத்தது அப்படி நிறைய வேலை திட்டம். அப்போ அதனால அதுக்காக நிறைய பேர் எங்களுக்கு காசு போட்டிருந்தவங்க. ஆனால் போட்டவங்க எல்லாருமே என்னோட தொடர்பு கொண்டு என்னோட கதை கேட்க ஒரு விடயத்தை மட்டும் சொன்னாங்க. ஏன்னா இப்போ எங்களோட காணொலிக்கு பார்த்ததுக்கு பிறகு என்னோட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கதைச்சிருந்தவங்க, உள்ளூருக்குள்ளே இருக்கிறார்கள், வவுனியாவில் இருக்கிறார்கள். அப்போ நிறைய பேர் நிறைய விடயங்களை சொல்லுவாங்க. இப்போ ஒரு காணொலி போட்டால் எங்களுக்கு வந்து நிறைய நேரான கருத்து வர்றதும் மறையான கருத்து வர்றதும் உண்மை.
ம்
இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஏற்று தான் அங்கே அடுத்த வேலை திட்டங்களை செய்யணும், விசாரிக்கணுமெண்டு.
ம்
அப்போ அந்த வகையில் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆட்டோ வந்து செகண்ட் லீஸ் போட்டுருவீங்க, அதனால ஆட்டோ புத்தகத்தை நீங்கள் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு நிறைய விடயங்கள் என்னோட தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தவங்க.
ம்
அப்போ மற்றது ஆட்டோ எடுத்து தந்தவங்களும் நிறைய விடயங்களை சேவ் பண்ணியிருந்தவங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தோட உழைப்பும் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இப்போ அவங்கவுங்க ஒவ்வொரு பயப்படுவாங்க நிறைய பேர், இது ஆட்டோ திருப்பியும் கொண்டே விற்றுருவாங்களோ இல்லை அப்படியெல்லாம் இதாக கேட்க நான் ஓரளவு அவங்களுக்கு தெளிவுபடுத்தலாம்.
ஆ சரி.
இருந்தாலும் இந்த விடயத்தை நான் காணொலியில் கண்டிப்பாக கதைக்கணுமென்று யோசிச்சு வச்சு கொண்டு இருந்தது. அப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரியானா நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து புத்தகத்தை வாங்கி வைக்க போகிறது இல்லை. என்னன்னா இது உங்களுக்குன்னு எடுத்து தந்தது, இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களோட.
ம் அது சரி.
அப்போ
இது இப்போ எங்களுக்காண்டு பண்ணி தந்தாக்கா அதை நாங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுக்குவோம். இதை கொண்டு திருப்பி நாளை போட்டு நாளைக்கு இந்த என்னென்னு ரோட்டில் இனி யாரும் உதவி செய்ய போகிற இல்லை.
இல்லை
நான் விட மாட்டேன், அப்பா கொண்டு போய் போட.
சரியா? இப்போ நான் இருக்கும் வரை என்னோட, நான் இல்லாத டைமில் இவட.
இல்லை, அது உண்மைண்ணா. உங்களுக்கு பிறகு அந்த ஆட்டோ அவளுக்கு தான். அப்போ இது வந்து நானும் வந்து லோயரை வச்சு எழுதி நீங்கள் விற்கக்கூடாது, லீசிங் போடக்கூடாது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அப்படியெல்லாம் செய்ய சொல்லவும் அது எனக்கு விருப்பமும் இல்லை.
அதான் பார்த்தா அப்படி ஆட்டோ சீட்டுகளை பற்றி எங்களுக்கு செய்து போட்டு மற்றவங்களுக்கு நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம்.
இல்லை நான் இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ எங்களை தேடி ஒரு பொருள் வர்றது அது எங்களோட இருக்கணுமன்ற ஒரு ஆசை எங்களுக்கு இருக்கும்.
ஆ நான் நான் நினைக்கல எனக்கு அப்படி ஆட்டோ கிடைக்கும், மகளுக்கு இப்படி சைக்கிள் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
திரு
ஆனால் பெரிய சந்தோஷம் இந்த உதவி தீபாக்கா.
நம்பிக்கையே இல்லை எங்களுக்கு உண்மையாலுமே. நீங்கள் சொன்னீங்க போட்டால் வீடியோ போட்டால் கிடைக்கும்னு சொன்னீங்க தானே. நான் அப்பாட்ட சொன்னேன் கிடைக்குமெண்டா கிடைக்கும்.
நான் அதுக்கு தான் நான் தீபாக்கா கேட்டேன். தீபாக்கா உதவி வந்ததா அப்படி இல்லாட்ட வேறு யாருக்கு கொடுப்போம் அதான் கேட்டேன். மற்ற
இல்லை அது அந்த விஷயத்தையும் சொல்கிறேன். இப்போ ஒரு வீடியோ போடுறது ஒரு பெரிய விஷயம் இல்லைண்ணா. இப்போ ஒரு காணொலி எடுத்து போடுறது எல்லாருமே போடலாம். உங்களுக்கு அது ஓகேயா இருக்கும் எங்களோட இடத்துலேருந்து பார்க்க. இவ இந்த பிள்ளைய இப்போ கூட அவளுக்கு நான் முகம் காட்டக்கூடாது. இன்றைய கூட அவளோட சந்தோஷத்தை நான் முகத்தை காட்டிருக்கலேன். இந்த சைக்கிளை பார்க்க ஒரு சந்தோஷம், ஆட்டோவை பார்க்க ஒரு சந்தோஷம், அவளுக்குண்டு ஒன்றும் இல்லை. அந்த சந்தோஷத்தை எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுற நேரத்திலேயே முகத்தை காட்டக்கூடாது, மாஸ்க் போடுங்கன்றது அவள் வளர்ந்து வரைக்கும் அவளுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்றதுக்காக மட்டும்தான். இப்போ அதுக்கு தான் நான் அன்றைக்கே உங்களுக்கு இன்றைக்கும் வந்து சொல்கிற விஷயம் அதான். இனி இன்னொரு காணொலி இன்னொருத்தர் நாங்கள் உதவி கேட்க போகிறோம்ன்றதை நாங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன்னா இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக முழு காசுலேயும் வேண்டி தந்திருக்கிறாங்க. பிள்ளைக்கு தேவையான சைக்கிளும் எடுத்தாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. இனி அவள் படித்து அவள் முன்னேறது அவளோட கையில். ஏன்னா அவளுக்காக எத்தனை பேர் உறவுகள் இருக்குன்னு பார்க்கணும். அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நூறுரூவாவோ ஐம்பது ரூபாவோ பத்து ரூபாவோன்னு நிறைய பேர் தந்திருப்பாங்க. இப்போ அப்படி தர்றதெல்லாம் உங்களோட ஒரு நம்பிக்கை இல்லை. நீங்கள் நல்ல ஒரு இடத்துக்கு வரணும், மாதம் மாதம் நாங்கள் உங்களை படிப்பிக்கணும். ஏ நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டவங்க, நாங்களும் மாதம் மாதம் படிப்பிக்கிறதுக்கு காசு தரேன். நான் சொன்னேன் இல்லை அது வேணாம், அதை என்னால் முடிஞ்ச அளவு நான் பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்லி எத்தனையோ பேரை வேணாம்னு சொன்னேன்.
என்னென்னா தீபாக்கா இப்போ நீங்கள் எடுத்து வந்த பிறகு நான் வந்த பிறகு சில தீவாக்கா இப்போ இவைக்கு செய்கிறத நீங்கள் இன்னொரு பிள்ளைக்கு செய்தால் அது பெரிய உதவியாக இருக்கும். இதையே நான் பார்த்துக்கொள்வேன் தானே.
இல்லை, நீங்கள் அதை பார்த்துக்கொள்வீங்க இல்லைன்னு சொல்லல.
ம்
இப்போ நீங்கள் உங்களோட உடல்நிலையும் பார்த்துக்கொள்ளணும், உங்களோட மருத்துவ செலவுக்கும் இருக்குது.
ஓ சரி.
அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் இன்னொரு ஆட்களோட இருக்கிறீங்க.
அன்றைக்கு கூடி இப்போ அன்றைக்கு நீங்கள் காணொலி போட்ட பிறகு அதுக்கு முதல் எனக்கு ஒரு பத்தாயிரத்தி அறநூறுவாய்க்கு கோஸ் மருந்து பண்ணி தந்தது. அன்றைக்கு இந்த இதை பார்த்துட்டு எடுத்து கேட்டேன், எங்கட சொல்ல இல்லைன்ட்டு. அப்போ என்ன மறந்து போனேன்.
அப்போ மறந்துட்டேன், நானும் அதை சொல்ல மறந்து போனேன். ஒரு உதவி
மாவை சிவமண்ணான்ற கனடாவில் இருக்கிறார். அவர் பத்தாயிரம் காசு ஒன்றும் தெரியல, கோஸும் ரெண்டு பிளாஸ்டரும் மெட்ரு ஜெல்லும் பண்ணி வந்து தந்துட்டு போனார். அப்போ இந்த வீடியோ போட்ட பிறகு கேட்டவியல் ஏன் எங்கட நாங்கள் தந்த சொல்ல இல்லைன்ட்டு. அப்போ நான் சொன்னேன் மறந்து போனேன், நான் ஒரு நாளும் வீடியோ கொடுத்ததில்லை, மறந்து போனேன்னு சொன்னேன். அப்போ இனி வந்தால் இருக்கும் சொல்லுங்கள் சதீஷன்டார். அப்போ அவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு.
இல்லை, அதை என்ன சொல்லுங்க பாப்போம். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நாங்களும் இது ஒரு இடத்துக்கு செய்திருக்கிறோம்.
ம்
அது யாருமே வந்து பெயருக்காக செய்யல இல்லை, எல்லாரும் ஒரு ஆசை இல்லை, இவங்களை இவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தை இருக்கா,
இல்லை என்னெண்டா அவர் சொன்னாருண்டா, இப்போ நாங்கள் உதவி செய்தால் அதை நீங்கள் மறந்தீங்க, ஒரு ரூபாண்டாலும் அவங்க தரது எங்களுக்கு பெருமையாக தான் இருக்கும்.
பெருமையாக இருக்கும்.
நான் மறந்து போனேன், நான் ஒரு நாளும் வீடியோ கிளிப் கொடுத்தது இல்லை திவாக்கா. இப்போ அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்து.
ம் சரி, ஓகே, சரி, சந்தோஷம் அண்ணா. அதுக்கு பிறகு தனிப்பட்ட ரீதியாக உதவி தேவையண்டா வாங்கணும். ஆனால் நாங்கள் இனிமே யார்கிட்டையுமே கையேந்திர நிலைமை திருப்பியும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களை முழு காசுலையும் இதெல்லாம் வாங்கி தந்திருக்கு.
ஓ
அப்போ இனி இதுக்காக உதவி செய்தவங்க வந்து இப்போ அப்படியெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிக்க நான் அதெல்லாம் செய்ய விரும்பல.
சரி சரி
உங்களோட நம்பிக்கையில் உங்களோட கையிலேயே எல்லாத்தையும் பொறுப்பாக தந்தாச்சு.
சரி சரி.
அதே நேரத்தில் மகள் நம்பிக்கையாக சொல்லியிருக்கிறா,
அதே மாமா அந்த புத்தகத்தை இதெல்லாம் எடுத்தோன்னே காட்டிடுவோம். அதையும் நாங்கள் வச்சுருக்கோம் எடுங்க.
எனக்கு காட்ட வேணாம் அண்ணா.
இல்லை காட்டினா தான் நல்ல மக்கா.
நான் தான் வச்சிருக்கிறேன், ஒரு கொடுக்கல, நான் தான் வச்சிருக்கேன்.
இல்லாதான்
அவருக்கு எடுத்து கொண்டு வாங்க, அதையும் காட்டிடுவோம்மா.
இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை, நான் தான் பார்த்துட்டு தானே உங்களோட கையில் தந்துட்டு போனேன், அது பிரச்சனை இல்லை.
ஆ இல்லைக்கா திருப்பியும் இப்போ நாங்கள் வர.
இப்போ என்னண்டா இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்று தான். இப்போ எனக்கும் வந்து இப்போ உங்களோட ஆட்டோ இப்போ எங்களோட காணொலியை வந்து நிறைய லீசிங்காரரும் பார்ப்பாங்க.
ம்
என்ன அன்றைக்கு அந்த ஆட்டோ எடுத்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களோட இடத்துல ஆட்டோ இருக்குது வந்து பாருங்க அப்படி இப்படி என்றெல்லாம் நிறைய கதை வந்தது. சரி ஓகே, நீ தேவைப்பட்டா வந்து பார்க்குற மட்டும் சொல்லியிருக்க. அப்போ அப்படியா நிலைமையில இருக்கீங்க நீங்கள் லீசிங் போட போவேக்க அதையும் சொல்லுவாங்க. ஆனால் நான் அதெல்லாம் மெயின் பண்ணி இதாக்கல, நான் உங்களோட நம்பிக்கையில் இப்போ அவள் சொல்லிட்டாள் தானே தான் பார்த்துக்கொள்கிறேன்ட்டு.
ம்
அப்போ ஓகே உங்கள்கிட்டயும் அந்த புத்தகம் இருக்கட்டுன்னு தந்துட்டு போகிறேன். இப்போ உங்களுக்கு உதவி செய்தவங்களை பார்த்துட்டோம், அது ஒரு பெரிய லிஸ்ட் உண்டு. பாலமூர்த்தி மேனுகா வந்து இருபத்தஞ்சி பன்னெண்டாம் மாதம் அவங்களோட பிறந்த நாளைக்காக அவங்களோட அப்பா வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூறுவா காசு கொடுத்து விட்டுருந்தவங்க. அதே நேரத்தில் இந்த குடும்பம் வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா காசு. இவங்க பார்த்தீங்கன்னா தம்பி வந்து உங்களை மாதிரி தான் ஒரு போராளியன்னா அவங்க வந்து இறந்துட்டாங்களாம். அவங்களோட நினைவாகவும் அதே நேரத்தில் பதினையாயிரம் ரூபா நொய்ஸில் இருக்கிற ஒரு அண்ணா இவங்க வந்து தங்கச்சிக்கு தேவையான இந்த யூனிஃபார்ம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்த்து தான் எனக்கு நாற்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா காசு போட்டிருந்தவங்க. மற்றது மயில் வாகனம் அமிர்தலிங்கம் அண்ணா வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. அதே நேரத்தில் மகேந்திரன் அண்ணா வந்து முப்பதாயிரம் ரூபா.
இது வந்து கணபதி பிள்ளை ராசமணி அம்மாட பிறந்த நாளைக்காக, அதாவது அவங்களோட பிறந்த நாள் அன்று வந்து எட்டாம் தேதி முதலாம் மாதம், அதற்காக மகன் குணாலன் வந்து ஒரு லட்சம் ரூபா சுவிஸ்லேருந்து அனுப்பியிருக்கிறாங்க அவங்களோட அம்மாவோட பிறந்த நாளைக்காக. மற்றது பார்த்தீங்கன்னா புலேந்திரன் அண்ணா வந்து நாற்பதாயிரம் ரூபா காசும், அவங்க வந்து தங்கச்சிக்கு தேவையான படிப்பு செலவு கண்டு, ஆனால் நான் இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டு தான் உங்களுக்கு தேவையான ஆட்டோக்குரிய முழு காசை முதல் கொடுத்து முடிப்போம் வந்து செய்தது. மற்றது வந்து ஐம்பதாயிரம் ரூபா திரு திருமதி ரகு குடும்பம், இவங்க லண்டன்ல இருந்து. மற்றது ஒரு லட்சம் வந்து சுவிஸ்ல இருந்து விஜயகுமாரன் குடும்பம். மற்றது வந்து நாற்பதாயிரம் ரூபா வந்து வரதன் வினுஷன் யூகேல, இவங்களும் லண்டன்ல இருந்து. அதே நேரத்தில் எழுபத்தையாயிரம் ரூபா காசு நெதர்லாந்தில் இருக்கிற பிரதாப் அவர்களோட பிரதாப் அண்ணா அவங்க வந்து தங்களோட தாயார் அருந்ததி அம்மாவோட நினைவாக வந்து எழுபத்தையாயிரம் ரூபா காசும். அதே நேரத்தில் வந்து நாற்பதாயிரம் ரூபா காசு வந்து அப்பா இருபதாயிரம் ரூபாவும் மகன் கோபின் ரட்னம் வந்து இருபதாயிரம் ரூபாயும் பிரித்து பிரித்து போட்டிருந்தவங்க. அவங்களோட மகன் வந்து அவங்களோட அப்பம்மாட நினைவாக வந்து கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து நிறைய இடங்கள்ல மகனும் அப்பாவும் வந்து பிரித்து போட்டு எங்களுக்கு உதவி செய்கிறது கூட. அடுத்தது வந்து ஐம்பதாயிரம் ரூபா காசு, இது வந்து ஒரு சிக்கலானதுன்னு சொல்லலாம். ஏண்டா பெயர் சொல்ல வேணாம்னு சொன்னவங்க, அதே நேரத்தில் வாட்ஸ்அப் கடைசி நம்பரும் சொல்ல வேணாம்னு சொன்னவங்க. நான் சரி உங்களோட காசு அங்கே கொடுபடுதா இல்லையாண்டு என்னென்னு கவனிப்பீங்கன்னு சொன்னதுக்கு நீங்கள் அந்த பெயரும் நம்பரும் கடைசி இலக்கமும் சொல்ல வேணாம்னு சொன்னாலே சரி அது என்னோட காசுன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ அது அம் அந்த காசு வந்து ஐம்பதாயிரம் ரூபா. அதே நேரத்தில் ராஜதுரை அலிஸ்டன் இவங்க வந்து ஜெரார்ட் அந்தோணி பிள்ளை அவங்களோட ஞாபகார்த்தமாக ராஜதுரை அலிஸ்டன் வந்து ஆயிரம் கனடியன் டொலரும், அதாவது எங்கட காசுக்கு ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாவும், மற்றது ரொனால்டன் ரியான் வந்து ஐநூறு கனடியன் டொலரும், அதாவது எங்கட காசுக்கு ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாவும், ரெண்டு பேருமே சேர்த்து எனக்கு மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா காசு அனுப்பியிருந்தவங்க. மற்றது கொலனில் இருக்கிற சுரேஷ் அண்ணா உங்களோட காணொளி போட்டு நித்ரியா போயிட்டேன். சரியா, நான் நித்ரியா போக என் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா காசு விழுந்துருந்துச்சு. அது என்னதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் சொன்ன முதலாவது வார்த்தை, இதில் தங்கச்சி எடுத்து தங்கச்சிக்கு தேவையான சைக்கிளை வாங்கி கொடுத்துட்டு மிச்சத்தை அவங்களோட குடும்பத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி. சரியா, அப்போ உங்களுக்காக முதல் முதல் எனக்குன்னு காசு தந்திருந்தது கொலனில் இருக்கிற சுரேஷ் அண்ணா. அப்போ அவர் சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தவர், சரி அதையும் செய்து கொடுத்துட்டேன். மற்றது வந்து கயோரன் தம்பி வந்து லண்டன்லேருந்து பத்தாயிரம் ரூபா. மற்றது ஃப்ரான்ஸில் இருந்து வாட்ஸ்அப் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அவங்க பத்தாயிரம் ரூபா. மற்ற கனடாவிலேருந்து வாட்ஸ்அப் கடைசி நம்பர் பதினாறு நாற்பத்தி ரெண்டு அவங்க வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபா. இப்போ டோட்டலாக உங்களுக்காக நாங்கள் சேர்த்த தொகை வந்து பதினோரு லட்சத்தி எழு ஏழு பதினோரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி முப்பது ரூபா. இதில் வந்து ஆட்டோக்கு பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா, சைக்கிளுக்கு
நாற்பதாயிரம். சைக்கிளுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
சீட் பெட்டி செய்ததுக்கு
சீட் வட்டி செய்ததுக்கு நான் உங்களுக்கு எவ்வளோ தந்தனான்னு சொல்கிறேன், மிச்ச காசு நான் அதை இருக்கட்டும் கணக்கில்.
ஆ
நான் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபா போட்டிருந்தேன். என்ன முப்பத்தெட்டாயிரம் ரூபா.
ஆ
இப்போ இவங்க தங்கச்சிக்கு உடுப்படுத்த காசு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா. இதுக்குரிய பில் ஓகே, பில் வாகனத்தில் இருக்காங்க, நான் எடுத்து தாரேன். இல்லையே நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேனே. சரி ஓகே, நான் பில் தாரேன். இல்லை இல்லை பில் நான் பார்ப்போம்.
இல்லாட்டி அதில் போய் எடுக்கலாம் தானே. இவ்வளோ பேர்
இல்லை நான் வரைக கிளிநொச்சியில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் அது பிரச்சனை, நான் பில் இருக்கேன், நான் எடுத்து தரேன். சரி, இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறுவா. மொத்தமாக வந்து உங்களுக்காக நாங்கள் செலவழித்த தொகை வந்து பதினோரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி நூறுரூவா. இந்த காணொலி பார்க்க உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் தாராளமாக மகளை வச்சு எல்லாத்தையும் எழுதி கூப்பிட்டுங்க. சரியா? வேறு ஏதாவது பெரிய தொகையுமோன்னு தானே.
இல்லை இல்லை
சரியா? அப்போ அதாவது கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்தி நாற்பத்தி, கொஞ்சம் பொறுங்க கேமராமேன், நான் வரேன், இதெல்லாம் முடிச்சுட்டு பெரிய அமௌண்ட் தானே. பதினோரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி நூறுரூவா காசு செலவழிச்சிருந்தேன் நாங்கள். உங்களுக்காக நான் சேர்த்த தொகை வந்து பதினோரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி முப்பது ரூபா. அப்போ என்னட்ட உங்களோட பேலன்ஸ் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா இருக்கும். சரியா? நாங்கள் இது என்னங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பதினெட்டு பேர் எங்களுக்காக உதவி செய்திருக்கிறாங்க. பதினெட்டு பேர், பதினெட்டு கைகள் சேர்ந்து உங்களுக்காக பதினோரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி முப்பது ரூபா. சரியா இருக்கா? எவ்வளோ இருக்கு?
முப்பத்தி நாலாயிரத்தி தொ தொள்ளாயிரம் ரூபா.
இல்லை வடிவா என்னங்க பார்த்தீங்களா?
என்ன அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு முப்பது நா முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா இருக்குது.
இந்தாங்க பத்து ரூபா. சரியா? முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. சரியா? இதில் அந்த உங்களோட இந்த காசு எடுத்துட்டு மிச்சத்தை அவளோட கையில் கொடுங்க. அவள் டியூஷனுக்கு தேவையான ஏதாவது வாங்குறதுக்கு அவள் கையில் கொஞ்சம் காசு வச்சிருக்கட்டும். மற்ற உங்களோட அந்த ஆட்டோ காசு எவ்வளோ தரணும் மாட்டீங்க? முப்பத்தெட்டு மிச்சம் ஐம்பத்தி ரெண்டு தானே. அதை எடுத்துட்டு மிச்சத்தை அவளோட கையில் கொடுங்க. சரியா? சரி, பெரிய மோ பெரிய பேர் லிஸ்ட்டையும் வாசிச்சிட்டேன்.
சரி,
உண்மையாகவே எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நிறைய உறவுகள் சேர்ந்து இன்றைக்கு உங்களை எல்லாம் தூக்கி விட்டுருக்குறாங்க. ஒரு கஷ்டத்துல இருந்து, பெரிய ஒரு கஷ்டத்துலேருந்து காப்பாற்றி இருக்கிறாங்க.
நான்லாம் நினைச்சிருந்தேன் இதோடய நான் மேலே போயிடுவேன், பிள்ளை யார் பார்க்குறாங்களோ அப்படியான நிலைமையில இருந்தேன். ஒரு மாதிரி தீவாக்கா வந்து சரி இல்லை தீவாக்கா எங்கண்ட நிலைமை எங்களை மாதிரி இயலாத ஆட்களுக்கு மட்டும் தெரியும், மற்ற பேர் யாருக்கும் தெரியும்.
ஏன்னா நான் மேலே போயிடுவேன் இல்லை. இப்போ
என்ன இவங்க பீச்சால இருக்கிறாங்க மூணு நேரம் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் பீச்சால இருந்து பார்த்தா தெரியும். அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது எங்கள்கிட்ட.
என்ன சொல்லுங்கன்னா, இப்போ உங்களை தூ உங்களை பற்றி கதைக்கிறவங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்க, காயப்படுத்துகிறவங்க நிறைய பேர் காயப்படுத்துவாங்க. ஏன்னா இந்த ஆட்டோ உடுக்கைக்கே நானும் வீட்டை வந்து கதைச்சு கொண்டு இருந்தேன். முதல் நாள் அண்ணா போய் ஒரு ஆட்டோ பார்க்குறாங்க, அடுத்த நாள் தரமாட்டேன்றாங்க. அது அவ்வளோ வேதனையாக இருக்கும் அவருக்கு.
நிறைய விடயங்களை சொல்லி கொண்டு இருந்தோம். ஆனால் இருந்தாலும் நான் வந்து ஆட்டோ பார்க்கல. அது என் அப்பாவுக்கு தான் தெரியும் எனக்கு எப்படி ஆட்டோ சரி எப்படி ஓட ஓகேயா இருக்குமான்ட்டு. அப்போ அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் விடுங்க. எதையோ தாண்டி உங்களுக்கு நல்ல ஒரு ஆட்டோ கிடைக்கணுன்றதுக்காக அதெல்லாம் போயிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு விடுங்க. நீங்கள் இதையே யோசிச்சு கொண்டு நான் எல்லாம் உயிரோடு இருந்து என்னத்தை செய்ய போறேன்னு இனி யோசிச்சுட்டு இருந்து பிரயோசனம் இல்லை. இருக்கும் மட்டும் இப்போ நானாக இருந்தாலும் இன்றைக்கு போகிறேன் நாளைக்கு என்ன நடக்குமென்ட்டு தெரியாது. இப்போ இருக்கும் மட்டும் அவளுக்கு எதையாவது சேர்த்து வச்சுட்டு போக மட்டும் யோசிங்க.
இல்லை, எங்களுக்கு அக்கா
இனி
எங்களுக்கு மெயின் காரணம் வெக்ஸோ தான் ஆளை கொல்றது. மற்றபடி வெக்ஸோ இருந்தால் ஆளை உருக்கி கொண்டு அப்படியே போய் கொண்டு கிருமி தாக்கினா ஆள் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
இதுதான் உண்மை. இன்றைக்கு இருக்கிற முடிய எழும்புவோம்ட்டு எங்களுக்கு தெரியாது. அப்படியா நிலைமை.
அது ஓவன். அது இப்போ சின்ன பிள்ளையா இருந்தாலும் இன்றைக்கு வீட்டை இருக்குது நாளைக்கு எழும்புதான்னு தெரியாமல் இருக்கிற சூழ்நிலை.
இல்லை, சின்ன பிள்ளைகள்னு சொன்னால் தட்டி கிடப்போம். எங்களுக்கு காலில் எறும்பு கடித்தாலும் தெரியாது, எலி கடித்தாலும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
நீங்கள் இப்படியே யோசிச்சு நீங்கள் மனம் தளர்ந்து போயிட்டீங்க, இல்லை நீங்கள் சோர்ந்து போயிட்டீங்கன்னா அடுத்தது அவளும் சோர்ந்து போயிடுவா. நீங்கள் அவளை உற்சாகப்படுத்துங்க படிக்கிறதுக்கு. ஓஎல் முடிஞ்சு இன்னொரு ரெண்டு வருஷம் இன்னொரு மூன்று வருஷம் அவளோட படிப்பு இருக்கு. இந்த மூன்று வருஷம் முடிஞ்சிட்டுண்டா சரி, அவள் நானும் தேவையில்லை நீங்களும் தேவையில்லை அவளுக்கு. அவள் அவளோட காலில் அவள் தான் படிக்க போகிறத படிக்கலாம், வேலை செய்யலாம், எதுவும் செய்யலாம்.
இவ்வளோ காலம் வளர்த்துருக்கோம் தானே, பதினஞ்சு வருஷமாக வளர்த்துருக்கோம் தானே பிள்ளைய.
இன்னொரு மூன்று வருஷம் தானே, பதினெட்டு வருஷம். இந்த ஒரு மூன்று வருஷம் நீங்கள் சோர்ந்து போகாமல் நீங்கள் அவளுக்கு நம்பிக்கையை கொடுத்து நீங்கள் இப்படி மூலையில் உட்காந்து யோசிச்சு கொண்டு இருக்காம
நானும் ஆஸ்பத்திரி போனால் புள்ள படிக்கிறது அது இதெல்லாம் என்னால் தான் படிப்புகள் கொஞ்சம் இது விடுற என்னன்னு சொன்னால் அப்பா யோசிக்கிறது. நான் போனால் அப்பா வேறு பார்க்குறதா இதாக இப்படி அன்றைக்கி விழுந்து கிடந்து புள்ள வந்து தான் தூக்கி என்ன வீச்சார்.
பார்த்தேன்.
நான் அங்கே கிடக்கிறேன், வீச்சார் இங்கே உருண்டு வந்துட்டு அப்போ அறைக்கு போயிடலாம். அப்படி இருந்தாமல் அங்கே உயிர்லேக்கு போயிட்டான்னு சொன்னாக்கா அங்கே பார்க்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி நம்ம பிள்ளையோட காய்ச்சி கொள்ளலாம், என்னென்னு பார்த்துக்கொள்ளலாம்.
இல்லை ஓகே, நீங்கள் அப்படி செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை தானே அண்ணா. இப்போ நீங்கள் வேர்ல்டாக படிப்புக்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோமோ என்ன ஸ்டெப்ஸ் முதல்ல எடுத்து வைக்க போகிறோமோ அது நல்லது. இப்போ நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் நாளைக்கு அங்கே போயிட்டு எனக்கு பார்த்து ஃபோன் பண்ணுங்கள்.
ம்
இவள் இங்கேருந்து ஸ்கூல் போயிட்டு வரட்டும், நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லைம்மா. அதான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு கொஞ்ச நாள் ஒரு எட்டு மாதம், இந்த எட்டு மாதம் நீங்கள் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஏழு எப்படியுமே படிச்சிருவீங்க. இப்போ அதை மட்டும் யோசிங்க. இப்போ இவ்வளோ காலமும் அப்பா உட்காந்து யோசிச்சு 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 இருந்துட்டாரு. இனி அப்பாவை யோசிக்க விடாமல் பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களோட கையில் இருக்குது. சரியா? ஓகே, ரெண்டு பேரும் இருங்க.
அந்த அண்ணாக்களுக்கு நன்றி சொல்லணும், என்ன உதவி செய்த ஆக்களுக்கு.
அடுத்த தர நான் தான் வளமையாக சொல்லுவேன், நிறைய கதைச்சி கதைச்சி அதெல்லாம் மறந்துட்டேன். உண்மையாகவே நன்றி சொல்லணும் நான். ஏண்டா அது மறக்க என்னாலேயே சில இடங்களை மறக்க இயலாது.
சரி, நாங்கள் ஒரு நேரம் நாட்டுக்காண்டு போராடி இருப்போம், அது வேறு விஷயம். ஆனால் இப்போத்திய நிலைமைக்கு தூக்கி விட்டது புலம்பெயர்ந்த உறவுகளும் கூட. அவைகளுக்கு அவங்களோட குடும்பத்தை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளை நீங்களும் சொல்லுங்கள் மாமாக்களுக்கு.
நான் ஆசைப்பட்டது ஆட்டோ அப்பாவுக்கு எடுத்து கொடுக்கணும் தான், அதுவும் எடுத்து கொடுத்தீங்க. எனக்கும் சைக்கிள் வண்டி தந்த ஒருவருக்கு நன்றி.
சரி ஓகே, எல்லாரும் என்ன எல்லாருமே பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே செய்யுங்கன்னு சொல்லியிருந்தவங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து செய்துட்டேன். எனக்கு சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷம். நல்லா படிக்கணும் சரியா, நல்லா மார்க்ஸ் எடுக்கணும். நான் இனி வருவேன் அடிக்க, நீங்கள் வவுனியா வந்தால் வந்து போவேன். எனக்கு மார்க்ஸ் எல்லாம் என்னம்மா என்று சொல்லணும் சரியா? கண்டிப்பாக இந்த முறை அப்படியே மார்க்ஸ் எல்லாம் தேட்டேன்.
இந்த முறை நான் ரிப்போர்ட் விட போயிடல. நாளைக்கு தான், நான் திங்கக்கிழமை எனக்கு எனக்கு திங்கக்கிழமை நான் இனி வேண்டிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏ அவங்களும் திங்க சரி வேண்டிட்டு என்ன ஃபோட்டோ போட்டு விடுங்க.
ஓகே.
நாங்கள் அதை இதில் போஸ்ட்டில் போட்டு விடுவோம்.
இந்த
அப்போ பார்க்குறவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வவுனியாலேருந்து இன்னொரு ஆட்களுக்கு உதவி செய்தனா அந்த பிள்ளையும் நல்ல மார்க்ஸ் நல்லா படிப்பாள். ஆனால் அப்பா கேளான்னு பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த அப்பா கேளாமல் படுத்த படுக்கையில் இருக்கிறாங்கண்டு. அப்போ அந் அவரும் ஒரு ஆட்டோ டிரைவரோ ஏலாதவர்.
இயலாதவரா? கருவு கருப்பாட்டை வச்சிருக்காரா?
இல்லை இல்லை இப்போ அவருக்கு ஏலா போயிட்டு படுத்த படுக்கை இப்போ அது கனகாலம் ஆட்டோ விட்டு அவர்
ஆ, தோணிக்கலுக்குள்ளையா?
இல்லை இஞ்சாள் உங்களோட நேராக போகணும்.
சுந்தரபுரம் பக்கமா?
அது எனக்கு இடம் சரியாக அக்ரோட்டாக சொல்ல முடியாத சுச்சுவேஷன்கள்.
மன்னார் ரோட் பக்கம்.
அவங்கெல்லாம் தனியாக இருக்கிறபடியே இடங்களை சொல்லி காணொலிகள் போட இயலாது. அது போட்டதுக்கு பிறகு பிறகு வீட்டை போய் விசாரித்து நிறைய பிரச்சனை, அதெல்லாம் ஏன் சும்மான்றதுக்காக இடங்கள் சொல்கிறேன்.
இல்லை, அவர் பேரை சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெரியும். இருநூறு பேர்லேருந்தா ஒரு ஆள் எங்களுக்கு.
இல்லை இல்லை உங்களோட வந்து இப்படி இல்லை. அவர் நல்லா இருந்தவர் திடீரென்று ப்ரெஷர் கூடிய ஆளுக்கு இழுத்துட்டு ஃபுல்லாகவே அப்படி. சரி ஓகே அண்ணா, சந்தோஷம், யோசிக்காமல் இருங்க.
ஓ, தீவாக்கா நீங்கள் உதவி செய்து அவங்களோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி தந்ததுக்கு தீவாக்காங்க பெரிய அந்த அண்ணாக்கு நன்றி. புலம்பெயர்ந்த உறவில் இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் நானும் என் மகள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன்.
சரி ஓகே அண்ணா, சந்தோஷமா இருங்க, போயிட்டு வரேன், பாய். பில்ல அவளை கூட்டிக்கொண்டு போய் எடுத்து கொடுங்க.